என்று பேச வேண்டும்.
ஏங்க வாயில் தான் பேசுவாங்க.
இருப்பினும் என்ன ஒரு மாநகரம்
போய் ஏங்க இந்த ஊர் தெரியாதா?
தெரியாதப்பா, இன்னைக்குதான் புதிதா வந்திருக்கிற.
ஏங்க ஏங்க ஐயா மகாராஜா, இன்னும் மேட்டாண்டிகரை, மேட்டாண்டிகரை ஸ்ரீ தாவனூர் முனியப்பன் கோவில்.
அது யாரு? என்ன மேட்டாட்டுகரை கீழ்தாவனூர்.
ஆமாங்க, ஸ்ரீ தாவனூர் முனியப்பன் தேர்தலை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இன்று ஒரு தெருவுத்துறை வைத்துள்ளாருங்க.
ஆஹா, சேர்ந்து
ஆமாங்க.
மந்திரியாரே, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கோயில் இருந்தால் பூட்டி வைக்க கூடாது.
போய் குடியிருக்க கூடாது. ஆமாங்க.
அந்த கோயிலை வருஷம் ஒரு முறை தேர் திருவிழாவை கொண்டாடினார் அந்த ஆண்டவருடைய மகிமை என்றுமே அருள் பெறுவார்கள்.
சரி, கொண்டாடினால் சரி. ஆமாங்க.
அதற்காக இந்த ஊர்வை கட்டி காக்கக்கூடிய காவல் தெய்வமாக இந்த முனீஸ்வரன் அவருடைய பேர் வழியாக இன்று முப்பூசை அப்படி ஏற்பாடு செய்து கொண்டு அவருடைய முன்பாக இன்று தெருக்கூத்து அரங்கேற்றம்.
போய் கட்டி கேட்கக்கூடிய ஆமா முனீஸ்வரர். ஆமா. சரிங்க. சரி, அரங்கேற்றங்கள்.
இருந்தாலும் ஆண்டவர் அப்பமார்களும் பெண்ண தாய்மார்களும் நம்ம போல இசைக்கிட்ட கலைவார்களும் ஆண்டவர்களும் நம்மளை போன்றவர்களும் இந்த கலைஞருக்கு சிக்கார மேடை வண்ண முகத்தோற்றம் வந்து சபைகளுக்கும் நம்முடைய இளையராமர் இளந்தண்டு நாடக சபா இன்னும் கிராமிய தெருக்கூத்து கலை இங்கு அடுத்த அனைவருக்கும் நம்மளுடைய கலை குழுவின் சார்பாக முத்தாடு ஒரு வணக்கம் தெரிவிக்கிறேன்.
அப்பாமார்களும் தாய்மார்களும் ஆமா போன்றவர்களும் ஆமா சரிங்க. நாடக சபா கலை சார்பாக
யாருக்கு அது யாரு?
ஐயா மகாராஜா. ஓய் ஆமா யாரு சொன்ன
இந்த சபைக்கு வருகின்ற பொழுது நான் யார்? என் நாட்டு சாரகுடிவன், என்னுடைய வேறு என்ன உங்களுக்கு தெரியுமா? எப்படி சொல்லுகிறேன்.
சொன்னது மட்டுமேங்க. அப்படியாங்க.
நான் தசமுக்கு பாருங்க, ராஜபெருமாள்
அப்படியே.
தசமுக்கு பாருங்க, ராஜபெருமாளுக்கு கூடி பாருங்க, அசபுரத்தலை யாருமே கூடி பாருங்க.
அப்படி அப்படி அப்படி. ஐயா ஐயா
மந்திரியாரே, உலக 56 தேசம் போட்டுபடியான இன்னும் அதில் ஒரு தேசமா விளங்கக்கூடிய அஸ்தாபுரம்.
உலக 56 தேசங்கள் பாட்டுபடியான ஓய் சரிங்க. ஓ அஸ்தாபுரம்.
ஆமா. அங்கம், அருணம், திருமரம், கோசலம், கொட்டியம், கொடுகம், கும்பலியம், மத்தரம், பாஞ்சாலம், இப்படி சொல்லப்பட்ட உலக 56 தேசம்.
திருமணம் கோசலம் கொட்டியம் கும்பம். ஆமா. சரிங்க. சொல்லப்பட்ட உலக 56 தேசங்கள்.
ஆமா.
சரிங்க.
இந்த தேசத்தை ஓட்டபடியான, அதாவது என் நாட்டில் இருப்பது கொடையோ ஏகபோ சக்கர கொடை.
ஓய் ஓ சக்கர கொடை.
ஆமா.
சரிங்க.
கொடியோ அரவக்கொடி.
ஓ கொடியோ அறுவை கொடி.
அரவக்கொடி.
சரிங்க.
அதை மட்டும் இல்ல, அதாவது முடியோ சிரமணங்கா முடி.
ஓய் ஓ நீங்க யாருக்குமே சிரம் வணங்க மாட்டீங்க.
உண்மை.
ஏங்க மகாராஜா, ஒரே ஒரு ஆளுக்கு சிரம் வணங்கி ஆகணுங்க.
அது யாரு? யாரு எங்க?
நமக்கு முடி வெட்டுற நாசி உனக்கு சிரம் வணங்கினா தான் முடி வெட்டுவோம்.
ஏய், அவன் கூட என்னை பார்த்து வைத்திருக்க வேண்டும்.
ஓய்
அது மட்டுமில்லை, உச்சிலிருந்து எடுப்பு வரை விக்கில சரீரம்.
ஐயா. ஓ விக்கிர சரீரம்.
ஆமா. அனைத்தும் புரிந்து அஸ்தாபுரத்துக்கு துரியோதனன் என்று தெரிந்தாயா?
பொருந்திய துரிய மன்னனுக்கே, துரிய மன்னனுக்கே, துரிய மன்னனுக்கே, கூத்து கோமாளிக்கே.
மந்திரியாரே, 6600, அதாவது 32 வீடு ஆண்டு வரக்கூடிய, அதாவது நத்தையாவிட்ட மாணவர் இது நலாதிபதி என்று சொல்லக்கூடிய துரியோதன இருந்தாலும் என்னுடைய தாயார் தந்தையார் யார்?
கோயால நாளைக்கு வயசுக்கு வரேன். ஓய் சரி, ஆண்டு வரக்கூடிய ஐயா மகாராஜா, உங்க தாய் தந்தை யாருங்க? யாரு?
நாங்க எத்தனை பேர் வருந்தோம்?
எத்தனை பேர்? யார் யார் எப்படிப்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா?
அப்படின்னு
தாயாரோ காந்தாரி, காந்தாரி.
ஓ
எனக்கு பேரு வச்ச தந்தையாரே
யார் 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 யாருங்க?
யாருக்கு? எனக்கு தந்தையாரோ எனக்கு திருதராசு
அப்படி
காந்தாரி.
ஐயா மகாராஜா, ஓய்
மந்திரியாரே, தந்தையா திருதராஷ்டிர மகாராஜன்,
ஓ, உங்க தந்தையாரோ திருடி வந்தான்.
என்னடா பேசி, என்ன வார்த்தை, என்ன வார்த்தை, என்ன கேள்வி, என்ன பேசுகிறாய், யாரோட பேசுகிறாய், எப்படி பேசுகிறாய்,
அப்பா
தெரியாமல் வதித்துக் கொண்டிருக்கிறாயா எப்படி?
இல்லைங்க எனக்கு சொன்னீங்க.
ஏய், உலக 56 தேசத்தை என்னை கப்பம் கட்டி வருகிறார்கள்.
ஓய்,
என்னிடத்தில் அடக்கொடுக்கமாக வதிக்க வேண்டும்.
அப்படியாங்க, சரிங்க மகாராஜா.
அதாவது என் தாயோ காந்தாரி,
ஓய், ஓ, தந்தையார் யாருங்க?
தந்தையார் திருதராஷ்டிர மகாராஜன்.
ஓ, திருநாட்டி மகாராஜன். உங்க தாயாரோ காட்டேரி.
என்னடா மீண்டும் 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 நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
அடி வாங்காதடா. ஏங்க மகாராஜா, ஏங்க மூடு மூடு மூ.
தாய் காந்தாரியா? யாரைய பார்த்து?
ஏங்க மகாராஜா, இப்படியெல்லாம் பேசுறா.
சரி,
மகாராஜா நிறைய குடுப்பான்னு வார்த்தைன்னு சொன்னாங்க சாமி.
அப்படியா?
அதனால தாங்க நான் இப்படி உங்ககிட்ட அடி வாங்குறேன்.
உனக்கு என்ன வேணுங்கள்?
ஏங்க எனக்கு சொன்ன புள்ளாத அவன் தான் சாமி.
டீ சாப்பிட்டுருக்கிறாயா?
டீ சாப்பிட்டுருக்கிறேன், வடை பொண்ணு தான் கொடுக்கல.
சாப்பிட்டுருக்கிறியா? என்ன சாப்பிடல? என்ன கேள்வி?
வடை பொண்ணு. ஏங்க ஏங்க அவன் தாங்க எனக்கு அதெல்லாம் சொல்லு சொன்னவன்.
ஏய், அவனை பிடிச்சி இழுத்து வாங்க.
வாடா அப்படி வாடா இவன் தாங்க.
ஏய், என்னடா மச மச மசந்தி, என்னடா மச போங்கடா விடுறாங்க.
ஓய் வசு போடி,
என்னடா திருவிழாவில் காணாத போனோம் இருக்கிறான்.
அப்படித்தாங்க புடிச்சு வந்துக்கிறோம். ஆமா.
ஏய், என் தந்தையார் திருதராஷ்டிர மகாராஜன், தாயோ காந்தாரி.
ஓய் திருநாட்டு மகாராஜன். ஏங்க மகாராஜா, திருநாட்டு மகாராஜனுக்கும் உங்களோட தாய் காந்தாரி அம்மாவுக்கும் நீங்கள் யாரா எத்தனை பேர் சாமி பிறந்தீர்கள்?
காந்தாரிக்கும் நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்? நீங்க எத்தனை பேரா?
நாங்களும் ஏங்க நாங்களும் 3 பேர் பிறந்தானுங்க.
3 பேர்.
ஆமா.
உங்க ஊர்ல இந்த மாதிரி கோயில் இருக்குதா? முனியப்பன் கோயில்.
இருக்குதுங்க.
அந்த கோயிலுக்கு பூஜை செய்யாவிட்டால் ஒண்ணு போய்விடும்.
சரி, ஆமாங்க இருக்குதுங்க.
மாரியம்மன் கோயில் இருக்கிறதா? அதுக்கு பூஜை செய்யல ஒண்ணு போய்விடும்.
ஒண்ணு போயிடும்.
காளியம்மன் கோயில் இருக்கிறதா?
இருக்குதுங்க.
அதுக்கு பூஜை செய்யவில்லை மூன்று போய்விடுவாடா.
3 செத்து போயிடுவோம். ஏங்க நீங்க ஏங்க நாங்க 3 பேர் பிறந்தாலும் நீங்க ஒரு 20 பேர் பிறந்திருக்கீங்களா?
சரி, அதுக்கு மிச்சமாடா.
ஒரு 30 பேரு. ஏங்க இது என்ன அதிகமா?
இன்னும் அதிகமாடா. ஆமா,
ஒருவேளை ஒரு 50 பேர் இருக்குமோ?
இன்னும் அதிகமாடா.
இன்னும் அதிகமா ஒரு 65 பேரு.
டேய், இன்னும் யாராலும் நான் சொல்லுகிறேன் சொல்லுகிறேன்.
எத்தனை பேருங்க?
எனக்கு காலம் தப்பி 100 விவரம்.
எனக்கு தள்ளி சகுனி வீஸ்வார் பாடையே தட்டி 100 பேரு.
அப்படி அப்படி
எனக்கு தள்ளி சகுனி வீஸ்வார் பாடை மந்திரியாரே,
ஐயா மகாராஜா,
நாங்க சரியா ஆண் புதல்வரோ 100 பேர்கள்.
100 பேர் பிறந்திருக்கீங்களா? ஏங்க 100 பேருங்க?
உண்மையப்பா மந்திரியாரே.
ஏங்க மகாராஜா, நீங்களும் 100 பேர் பிறந்தன்னு சொன்னீங்களே, உங்க அம்மா ஜாமான் இவ்வளவு பத்தி இருக்குமாங்க?
சரி, என்னடா பத்தி இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறாய்? ஏண்டா ஆதபத்தனாயே, என்ன கேவலமான பேசு, என்ன பேசுகிறாய்?
ஏங்க மகாராஜா, ஏங்க அப்படி இல்லைங்க.
யாரோட பேசுகிற, எங்க பேசுகிற தெரிஞ்சு பேசி.
ஏங்க மகாராஜா, நாங்களும் 3 பேர் பிறந்தாலும் எங்களுக்கு சமையல் செய்யக்கூடிய ஜாமானம் இவ்வளவு பெருசு பாத்திரம்.
சரி, <laughs> ஆமா,
நீங்க 100 பேர் சொன்னீங்களே, நீங்க சமையல் செய்யக்கூடிய பாத்திரம் இவ்வளோ பெருசா இருக்கும்னு சொன்னீங்க.
பாத்திரத்தை பத்தி பேசுகிறாயா?
ஆமா.
நாம நாடு ஒரு மாதிரியா நிறுத்திவிட்டு. ஏய், அது மட்டும் இல்லை, நாங்கள 100 பேர்கள்.
ஓய், ஓ அண்ணன் தம்பி 100 பேரு.
ஆமா, எங்களுக்கு குருவாக 9 குருவீடம்.
சரிங்க. ஓ 9 குருக்கள்.
ஆமா, இப்படி சொல்லப்பட்டு தமிழ் செய்வதற்கு யாரோட பாத்திரம் உண்டு?
சரிங்க. பாத்திரங்கள் உண்டு.
உண்மைதான்.
சரிங்க மகாராஜா.
அது மட்டுமில்லை, இப்படி நூற்றுவர்களுக்கும் ஒரு தங்கையாக.
ஓய், இன்னும்